Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு thokku recipe தான் பார்க்க போகிறோம். இப்போ சின்ன வெங்காயம் சீசனும் நமக்கு வந்துடுச்சு, விலையும் நல்லா கம்மியாகவே கிடைக்கிது. கண்டிப்பாக இது ஒரு வாட்டி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இது ஒரு வாட்டி செஞ்சு வச்சிட்டிங்களாலே போதும். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நம்ம செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த வெங்காய thokku எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காய thokku பண்ணுறதுக்கு ஃபுல்லாகவே நீங்கள் நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயத்தோட அளவு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா அரைக்கும் போது ரொம்ப கசப்பாயிடும். அரை ஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூடவே ரெண்டுலேருந்து மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தோட தோல் உறிஞ்சு வர அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆகி நமக்கு நல்லா ஃப்ரை ஆகி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டால் தான் நமக்கு thokku நல்லா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கலர் மாதிரி வரணும். இப்போ இது வதங்குறதுக்காக கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும் இது நல்லா வதங்கி வர்றதுக்கு. பொறுமையாக அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கலர் மாறி வந்திருக்கு. இன்னுமே நல்லா ப்ரௌன் ஆகி வரணும். இப்போ நல்லா நமக்கு வதங்கி வந்திருக்கு. வெங்காயத்தோட தோல், மேல் தோல் எல்லாமே நல்லா உறிஞ்சி வந்திருக்கு. நல்லா ப்ரௌனாகவும் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம எடுத்து இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ வாங்க இது thokku எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் நம்ம தேவையான அளவுக்கு மறுபடியும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டுலேருந்து மூணு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் எண்ணெய் நிறைய சேர்த்தா தான் நல்ல thokku நமக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்ததுக்கப்புறமா இது சூடானதுக்கப்புறம் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அரைக்கும் போது வெந்தயம் சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ நம்ம வெந்தயம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, கடுகு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே காரத்துக்காக ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு பெருங்காயத்தூள் நிறைய சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் அரைக்கும் போது தண்ணி எதுவுமே சேர்க்கலை. நம்ம இது சேர்த்ததுக்கப்புறமா தேவைப்படுற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா வெங்காயத்தையும் இதில் சேர்த்ததுக்கப்புறமா இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. உடனே நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். இது லைட்டாக ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுருங்க. அது எண்ணெயிலே லைட்டாக வதங்கி வரட்டும்.
இப்போது நம்ம தேவையான அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்துக்கிறோம். நான் மிக்சி ஜாரை கழுவி ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்புறமா நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா திரும்பவும் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு இருக்கும்போதே இது வாசனைக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை நல்லா நம்ம கொதிக்க விடணும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இதில் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி திக்காக புளி சேர்த்துருக்கேன். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி சேர்த்து கரைச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுக்கு நிறைய புளி குழம்பு மாதிரி நிறைய புளி இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். நான் எடுத்து வச்சிருந்ததில் அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்புறமா நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா திருப்பியும் சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கிட்டதுக்கப்புறமா இதே மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சாதாரண ரெட் சில்லி இருந்தாலும் அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இந்த இந்த thokku வந்து நல்ல காரம், இனிப்பு எல்லாமே சேர்ந்து நல்லாயிருக்கும். வெல்லம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் நம்ம காரத்துக்காக வெறும் காஷ்மீர் ரெட் சில்லியும் அப்புறமா நம்ம அரைக்கிறதுக்காக நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம், அது மட்டும்தான். வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது இல்லை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உப்பு தேவைப்படுதுன்னு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ இவ்வளோ திக்காக இருக்கிறதுனால நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இது தண்ணி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம், திக்காகவே இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா விட்டுருங்க அப்படியே. நான் எக்ஸ்ட்ரா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதித்து நல்லா திக்காகி வரணும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, சிம்லேயே வச்சு விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு நல்லா கொதித்து நல்லா திக்காகி வரும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து நல்லா நமக்கு thokku நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் சாதம், இட்லி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னுமே நல்லா திக்காகணும்னா இன்னும் கூட ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க, இன்னும் நல்லா இறுகி வரும். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான வெங்காய thokku ரெடி ஆகிடுச்சு. சின்ன வெங்காயம் வச்சு இந்த thokku கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.